அனைத்து பிரமுகர்களுக்கும் எமது அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எத்தனையோ அலுவல்களுக்கிடையே நமது அழைப்பை ஏற்று இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் மாதா அமிர்தானந்தமயி சமிதியின் சார்பாக நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள பல்லாயிரக்கணக்கான அம்மாவின் பக்தர்களுக்கும் எமது அன்பான நன்றிகள். விழா சிறப்புடன் நடைபெற இடவசதியும் குடிநீர் சிறப்புடன் நடைபெற குடி தண்ணீர், சுகாதாரம், கழிப்பறை வசதிகள் செய்து தந்த கரூர் மாநகராட்சி மற்றும் உள்ளாட்சி நிர்வாகத்திற்கும் எமது நன்றிகள். பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து கொடுத்துள்ள காவல்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் எமது நன்றிகள். மருத்துவ உதவி அளித்துள்ள மருத்துவமனை மற்றும் அனைவருக்கும் எமது நன்றிகள். விழா நிகழ்ச்சிகளை எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்க்கின்ற வகையில் பத்திரிகை துறையினருக்கும் பல்வேறு தொலைக்காட்சி நிலையத்தாருக்கும் எமது நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.